بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். அலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிதாவையும் பிதா செய்யக்கூடிய மக்களை விட்டும் விலகிவிட வேண்டும். மார்க்கத்தில் இல்லாத சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாவான செயல்கள் இவற்றை அனைத்தை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். குர்ஆனிலும் சுன்னாவிலும் இது தொடர்பான ஆதாரங்கள், சுன்னாவை பின்பற்ற வேண்டும், பிதாவை விட்டும் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆதாரங்கள் அதிகமாக இடம்பெறுகின்றன. பிதாத்தை செய்யக்கூடாது, பிதா செய்யக்கூடிய மக்களை விட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கைகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதிகமாக இடம்பெறுகின்றன. அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகிறான், வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, நிச்சயமாக இது என்னுடைய நேரான பாதையாகும். ஃபத்தபிஊஹு, இந்த பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், பல வழிகளை பல பாதைகளை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பின்பற்றாதீர்கள். அப்படி பல வழிகளை நீங்கள் பின்பற்றுவீர்களேயானால் ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹ், அவனுடைய நேரான பாதை விட்டும் பல பாதைகள் உங்களை பிரித்துவிடும், பல பிளவுகளை உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திவிடும். ذَلِكُمْ வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த உபதேசங்களை செய்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான சபைகளிலும் அதிகமான ஜும்மாவுடைய பேருரைகளிலும் இதர பேருரைகளிலும் நபி அவர்கள் பயன்படுத்திய வாசகங்கள், இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லாஹ், வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வேதமாகும், அல்லாஹுடைய வேத வார்த்தைகளாகும். வஅஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுடைய தூதரின் வழிகாட்டுதலாகும். வஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா, காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக ஏற்படுத்தப்பட்ட காரியங்களாகும். வக்குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, அனைத்து பித்ஆக்களும் வழிகேடுகளாகும். அனைத்து நூதனமான புதிய புதிய காரியங்கள் மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வணக்கங்கள், அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் பித்ஆக்களாகும். அனைத்து பித்ஆக்களும் பலாலா வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும் என்ற இந்த வாசகங்களை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாலான இடங்களில் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தில் புதிய வணக்கங்களை ஏற்படுத்துவது மிக கெட்ட செயலாக இருக்கிறது. இணை வைப்புக்கு பிறகு அல்லாஹுக்கு இணை ஏற்படுத்தக்கூடிய மிக மோசமான பாவமான செயலுக்கு அடுத்ததாக மார்க்கத்தில் பித்ஆவை, நூதனங்களை, புதிய புதிய வணக்கங்களை ஏற்படுத்துவது மிக மோசமான மிக கெட்ட செயலாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கான காரணம் என்னவென்றால் பித்ஆ செய்வது மன இச்சையை பின்பற்றக்கூடிய நிலையாகும். குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்து விட்டு மன இச்சையை பின்பற்றக்கூடிய நிலையாகும். மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய நிலையாகும். மார்க்கத்தின் பெயரால் தங்கள் மீது கஷ்டங்களை, சிரமங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையாகும். அல்லாஹு தாலா இதை எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், ஃபஇல்லம் யஸ்தஜீபு லக், நபியே நீங்கள் மக்களை அழைக்கிறீர்கள், அந்த அழைப்பிற்கு அவர்கள் பதில் கொடுக்கவில்லையானால் ஃபஅலம், நபியே நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னமா யத்தபிஊன அஹ்வாஅஹும், அவர்கள் தங்களுடைய மன இச்சைகளை, மன விருப்பங்களை தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். வமன் அضல்ல மிம்மன் இத்தபா ஹவாஹு பிகைரி ஹுதம் மின் அல்லாஹ், அல்லாஹுடைய நேரான வழிகாட்டுதலை புறக்கணித்து விட்டு யார் தன்னுடைய மன இச்சையை பின்பற்றுகிறாரோ அவரை விட மிக வழிகட்டவர் யார் இருக்கிறார்? அவர் மிக வழிகட்டவராக இருக்கிறார். அல்லாஹ் கூறுகிறான், இன் அல்லாஹ லா யஹ்தில் கௌம ஸாலிமீன், அநியாயக்கார மக்களுக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா பித்ஆ செய்யக்கூடிய நிலையுடன் ஒருவர் செய்யக்கூடிய பித்ஆவான அமல் அது சிறியதாக இருந்தாலும் சரி, மிக பெரியதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எத்தனையோ பித்ஆவான மார்க்கத்தின் பெயரால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தராத நூதனமான செயல்களை வணக்கம் என்ற பெயரில் பல மக்கள் செய்து வருகிறார்கள். அது பார்ப்பதற்கு மிக சிறியதாக இருந்தாலும் சரி, மிக பெரியதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, யார் ஒருவர் ஒரு காரியத்தை செய்கிறார், அந்த காரியம் தொடர்பாக நம்முடைய கட்டளை இல்லை என்றால், நம்முடைய வழிகாட்டுதல் இல்லை என்றால், ரத், அந்த காரியம் மறுக்கப்பட்டது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதா செய்வதை விட்டும் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிதா நூதனமான விஷயங்களை செய்வது, புதிய புதிய காரியங்களை வணக்கம் என்ற பெயரில் மார்க்கத்தின் பெயரால் செய்வது இருக்கின்றதே, நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை ஷஃபாஅவை விட்டும் தடை செய்யக்கூடியதாக இருக்கிறது. மிக எச்சரிக்கையான காரியமாகும். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக. தொடர்ந்து ஒரு நீளமான ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்திலிருந்து பல ஆண்கள் கொண்டு வரப்படுவார்கள். அவர்களோ இடதுபுறமாக இருந்து பிடிக்கப்படுவார்கள். அவர்களை நான் அப்போது ரப்பிடத்தில் நான் கூறுவேன், யா ரப், என் இறைவா, அஸ்ஹாபி, இவர்கள் என்னுடைய தோழர்கள். ஹவுதை ஹவுதில் நபி அவர்களுடைய ஹவுத் தடாகத்திலிருந்து தண்ணீர் குடிக்க விடாமல் தடை செய்யப்படுவார்கள். அப்படியான மனிதர்களை பார்த்து நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், இவர்கள் என்னுடைய தோழர்கள், ஏன் இவர்கள் தடை செய்யப்படுகிறார்கள் என்று அவர்களும் தண்ணீர் அருந்த அனுமதி அளிக்கப்படட்டும் என்ற விதத்தில் நபி அவர்கள் பரிந்து பேசுவார்கள். ஆனால் நபி அவர்களுடைய பரிந்துரை அங்கு மறுக்கப்பட்டுவிடும். அப்போது சொல்லப்படும், லா தத்ரி மா அஹ்தது பஅதக், நபியே உங்களுக்கு பின்னால் அவர்கள் புதிது புதிதாக என்னென்ன காரியங்களை ஏற்படுத்தினார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அவர்கள் உங்களுக்கு பிறகு மார்க்கத்தின் பெயரால் நீங்கள் கற்றுத்தராத புதிய புதிய சடங்குகளை சம்பிரதாயங்களை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதன் காரணத்தினால் அவர்கள் ஹவுதிலிருந்து தண்ணீர் அருந்துவதிலிருந்து தடை செய்யப்படுகிறார்கள் என்பதாக அந்த இடத்தில் நபி அவர்களுக்கு சொல்லப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிதா மார்க்கத்தில் இல்லாத புதிய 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 காரியங்களை வணக்கமாக ஏற்படுத்தி செய்வது இவ்வளவு பெரிய செயலாக எச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னால், குஃபார்களுக்கு ஒப்பாக நடப்பது என்பது எவ்வளவு பெரிய செயலாக கருதப்படுகிறது என்பதை நினைத்து பாருங்கள். குஃபார்களுக்கு ஒப்பாக இறை நிராகரிப்பாளர்கள் கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்களை முஸ்லிம்கள் கொண்டாடுவது இதையும் விட மிக ஆபத்தான செயலாக இருக்கிறது. அல்லாஹ் நல்லடியார்களே, உதாரணமாக கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது இருக்கிறது, குஃபார்களுக்கு ஒப்பாக குஃபார்கள் கொண்டாடக்கூடிய இந்த கொண்டாட்டம் இருக்கிறது, பித்ஆவை விட மிக பாவமான மிக பாவமான இணை வைப்பான செயலாக இருக்கிறது. அல்லாஹ் நல்லடியார்களே, கிறிஸ்துமஸ் எதன் அடிப்படையில் அவர்கள் கொண்டாடுகிறார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய பிள்ளை என்றும் அவர்கள்தான் வணங்க தகுதியான கடவுள் என்றும் அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள். அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தில் பிறந்தார்கள் என்பதாக நம்பிக்கை கொண்டு, தவறான ஒரு நம்பிக்கை கொண்டு அந்த நாளை என்ன செய்கிறார்கள்? விழாவாக கொண்டாடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எவ்வளவு பெரிய அபாண்டமான மிக பொய்யான செயல். அதை தொடர்ந்து நியூ இயர் என்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ஜனவரி முதலாம் நாள் என்ன செய்கிறார்கள்? கொண்டாடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் கொண்டாடக்கூடிய இந்த இரண்டு விழாக்களிலும் ஏராளமான அறியாமை, பித்ஆக்கள், மடமையான செயல்கள், வழிகேடான செயல்கள், பாவமான செயல்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை நீங்கள் பார்த்தால் மது அருந்துதல், விபச்சாரம், இன்னும் ஏராளமான பாவமான செயல்கள், ஆண் பெண் டான்ஸ் ஆடக்கூடிய நிலைகள், இவைகளெல்லாம் காணப்படுகின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் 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 ஆபத்தான அக்கீதாக்கள், கொள்கைகள் எல்லாம் அவர்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயல் அல்லாஹ்வின் நல்லடியார்களை இன்று முஸ்லிம்களுடைய வீடுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவிவிட்டது. முஸ்லிம்கள் அவர்கள் வீடுகளில் கிறிஸ்துமஸ் உடைய அந்த அடையாளங்களை என்ன செய்கிறார்கள்? வைக்கிறார்கள், லைட்டுகளை போடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் அதையும் தாண்டி சோசியல் மீடியாக்கள் மூலமாக என்ன செய்கிறார்கள்? ஹேப்பி நியூ இயர் என்று அனுப்புகிறார்கள், ஹேப்பி கிறிஸ்துமஸ் என்று அனுப்புகிறார்கள். காலையில் விழித்தவுடனேயே அல்லாஹுவை வணங்குவதற்கு தயாராகிறார்களோ இல்லையோ, ஒரு மெசேஜ் போட வேண்டும். தன் கூட பணி செய்யக்கூடிய, தன்னு தன்னுடன் இருக்கக்கூடிய அல்லாஹுவை மறுக்கக்கூடிய மக்களுடன் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு இந்த நாட்களிலே ஒரு ஒரு ஹேப்பி நியூ இயர் போட வேண்டும், ஒரு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று என்ன செய்கிறார்கள்? முயற்சி செய்கிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த காரியமாக இருக்கிறது. அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய செயலாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தத்தஹிது அதுவி வ அதுவக்கும் அவ்லியா, எனக்கு விரோதமாக நடந்துவிட்ட, அல்லாஹ் மறுத்து விட்டார்கள், அல்லாஹுவை கடவுள் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவே என்னை மறுத்துவிட்ட, எனக்கு விரோதமாக நடக்கக்கூடிய மக்களையும் உங்களுக்கு விரோதமாக நடக்கக்கூடிய மக்களையும், நீங்கள் அல்லாஹை வணங்குகிறீர்கள், உங்களுக்கு மாற்றமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இது அல்லாஹுடைய பிள்ளை என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு இறை தூதரை வணங்குகிறார்கள். இப்படியான மக்களை நீங்கள் நேசர்களாக, உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். துல்கூன இலைஹிம் பில் மவத்தா, நாங்கள் அவர்கள் நேசத்துடன் நடக்கிறோம் என்ற அடிப்படையில் நீங்கள் இப்படி எல்லாம் நடக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா தடை செய்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இன்னொருடத்திலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவ்லியா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீங்கள் பாதுகாவலர்களாக, நேசர்களாக நீங்கள் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அதிகமா நேசம் கொள்ளக்கூடியவர்களாக, அவர்கள் கொண்டாடக்கூடிய விழாக்களை கொண்டாடக்கூடியவர்களாக, அதற்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்காதீர்கள். பஅதுஹும் அவ்லியா பஅத், அவர்கள் சிலர் மற்றவருக்கு நண்பர்களாக, பாதுகாவலர்களாக, தோழர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வமையத்தவல்லஹும் மின்கும், யார் அவர்களை, உங்களில் யார் அவர்களை பாதுகாவலர்களாக, நண்பர்களாக எடுத்துக்கொள்வாரோ, ஃபஇன்னஹு மின்ஹும், ஒரு முஸ்லிம் அப்படி செய்தால் அவரும் அவர்களை சார்ந்தவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌம ஸாலிமீன், அநியாயக்கார மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான், நேர்வழி காட்ட மாட்டான். இன்னல்லாஹ லா யஹ்தி, நிச்சயமாக அல்லாஹ் நேரான வழியை காட்ட மாட்டான். அல் கௌம ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தாருக்கு என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு நற்பண்புகளை போதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்தையும் நற்குணங்களை கொண்டு நாம் ஆற்றல் பெற்று நடப்பதையும் நாம் வலுவாக நடப்பதையும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அழகான பண்புகளில் உள்ளதுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா தப்தஉல் யஹூத வன் நஸாரா பிஸ்ஸலாம், யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், ஆரம்பமாக சலாமை சொல்லிக் கொள்ளாதீர்கள். அழகான ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய மக்கள் என்ன செய்கிறார்கள்? காலையில் எழுந்தவுடன் உடனே என்ன செய்ய வேண்டும்? ஒரு மெசேஜ் போட வேண்டும். எப்போது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து விட்டதோ பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் விழித்துக் கொண்டு இருப்பது. எப்ப பன்னெண்டு மணி வருமோ வெடி அடிப்பதை பார்ப்பது, அந்த நேரத்தில் ஒரு மெசேஜ் அனுப்ப வேண்டும் என்று அதுல ஆர்வம் காட்டுவது இருக்கின்றது. இதெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமான செயலாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் நம்முடைய இந்த மார்க்கமாகிறது அல் வலா வல் பரா என்ற விஷயத்தை கற்றுத்தருகிறது. காபிர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மத கலாச்சாரங்களில் நாம் பங்கெடுக்க கூடாது, அதை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எப்படி நாம் நம்மிடத்துல நடக்கக்கூடிய நம்மிடத்துல மற்ற காபிர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடன் எப்படி நேசம் கொள்ள வேண்டும், அவருடைய மத மற்ற கலாச்சாரங்களை விட்டு எவ்வாறு நாம் விலகி அதில் கோபம் கொண்டவர்களாக நடக்க வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா மூமினான மக்களுடைய அந்த குணங்களை பற்றி இவ்வாறு சொல்லி காட்டுகிறார். ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். யுஹிப்புஹும் வ யுஹிப்புனஹு, அல்லாஹ் அந்த மக்களை விரும்புவான், அவர்கள் அல்லாஹ்வை விரும்புவார்கள். அதில்லத்தின் ஆலல் முஃமினீன், முஃமின்களிடத்தில் மிகவும் அவர்கள் பணிவாக நடந்து கொள்வார்கள். ஒரு முஸ்லிம் அவருடைய அகீதாவுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும்? ஏனைய முஃமின்களிடத்துல ரொம்ப பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், மிக மென்மையாக நடக்க வேண்டும். அவர்கள் தப்பு செய்தால் அந்த தவறை அழகான முறையில் சுட்டி காட்டி உபதேசம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், அந்த மக்கள் காஃபிர்களிடத்தில் கண்ணியமானவர்களாக மிகைத்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காஃபிர்களிடத்துல எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா கற்றுத் தருகிறார். அவர்களிடத்துல கோபம் கொண்டு நடக்க வேண்டும் என்பதல்ல.
அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரின், காஃபிர்களை மிகைத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த நிலையானது காஃபிர்களிடத்தில் அவர்கள் மிகைத்தவர்களாக இருப்பார்கள், கண்ணியமானவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய இந்த நிலை என்பது காஃபிர்களை கோபம் கொண்டு நடக்க வேண்டும் என்று கருத்து அல்ல, அது பொருள் அல்ல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல அவர்கள் அவர்கள் அவர்களிடத்தில் அநீதம் செய்ய வேண்டும், அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவருடைய பொருள் பொருள்களை எடுத்து அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்து அல்ல. மாறாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகள் அனைத்தும் ஹராமாகும். இஸ்லாம் அல்லாத மற்ற மக்களுடைய உயிரை கொல்வது, அவருடைய பொருளாதாரங்களை அபகரிப்பது, அவர்களிடத்தில எப்போதும் அவர்களிடத்தில விரோதமாக நடப்பது, நம்மிடத்தில் விரோதமாக நடக்காத முஸ்லிம் அல்லாத விதத்திலே விரோதமாக நடப்பது, இவைகள் அனைத்தும் ஹராம், தடை செய்யப்பட்டதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ஒருவர் இஸ்லாமிய நாட்டிலே அங்கு இஸ்லாத்தினுடைய அங்கு அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களிடத்தில் ஒப்பந்தம் செய்த நிலையில் உள்ளே வருகிறாரோ அவர் மீது வரம்பு மீறி நடப்பது ஹராமாகும். அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார்கள், நல்ல முறையில் சம்பாதிக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் மார்க்கம் இந்த நிலையை முஸ்லிம்களுக்கு போதிக்கிறது. ஒரு முஸ்லிம் நம்மிடத்திலே உடன்படிக்கை செய்து வந்திருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மற்றவர்களிடத்தில் என்ன செய்யக்கூடாது, தவறாக நடக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் கத்தல முஆஹதன், யார் உடன்படிக்கை செய்து நம்மிடத்திலே வந்து விட்டாரோ, முஸ்லிம் அல்லாத ஒருவர் முஸ்லிம் அல்லாத ஒருவர் உடன்படிக்கை செய்து நம்முடைய உடன்படிக்கை கீழாக வந்து விட்டார் என்று சொன்னால் அப்படியான ஒரு மனிதரை யார் கொல்வாரோ, லம் யரஹ் ராயிஹத்தல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசை வாசனை அவர் நுகர முடியாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் சொர்க்கத்தின் வாசனையானது அதனுடைய நறுமணமானது நாற்பது ஆண்டுகள் நடக்கக்கூடிய நடை நடைப்பயண தூரத்தின் அளவிற்கு அதனுடைய வாசனை கமழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த மனிதரோ அந்த வாசனை கூட நுகர முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். ஒரு முஸ்லிம் நம்முடைய நம்மிடத்தில் ஒப்பந்தம் செய்து வந்திருக்கக்கூடிய நம்மை நம்பி இருக்கக்கூடிய காஃபிர்களை முஸ்லிம் அல்லாத மற்ற மக்கள் என்ன செய்யக்கூடாது, துன்புறுத்துவதோ அவர்களை கொலை செய்வதோ அவர்களுக்கு அநீதம் செய்வதோ கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது காஃபிர்களுடைய கலாச்சாரத்தில் நாம் என்ன செய்து விடக்கூடாது, கலந்து விடக்கூடாது. அவர்கள் நம்மை கோபம் கொள்ளவில்லை, நம்மிடத்தில் விரோதமாக நடக்கவில்லை என்று சொன்னால் அவர்களிடத்தில் நல்ல விதமாக நன்மையுடன் நடந்து கொள்ள மார்க்கம் வழிகாட்டுகிறது. அதே சமயத்தில் அவருடைய கலாச்சாரங்களில் அவர்களுடைய மதத்தினுடைய பண்பாடுகளில் நாம் என்ன செய்து விடக்கூடாது, கலந்து விடக்கூடாது. நமது ஊர்களில் பார்க்கின்றோம், இஸ்லாம் அல்லாத மற்றவர்களுடைய விழாக்களில் என்ன செய்கிறார்கள்? பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய அந்த சிலை வணக்க வழிபாடுகளில் கலந்து கொள்கிறார்கள். இவைகள் அனைத்தும் இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கக்கூடிய மிக ஆபத்தான செயல்களாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்திலேயே மிக மகத்தான நிஅமத் என்ன தெரியுமா? இஸ்லாமிய நிஅமத்தை தந்திருக்கின்றான். நிஅமத்தில் இஸ்லாம் மிக மகத்தான ஒரு நிஅமத்தாகும். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் நல்லடியார்களே, பித்அத்தை விட்டும் சலாமத்தான நிலையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். நாம் இங்கே பார்க்கிறோம், அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அதிகமாக காணப்படவில்லை. நமது ஊர்களில் அதிகமான சடங்கு சம்பிரதாயங்கள், மார்க்கத்தில் இல்லாத நிறைய விஷயங்களை மார்க்கத்தின் பெயரால் கஷ்டமெடுத்து செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கின்றோம். அவைகள் அனைத்துமே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்த செயல்களாக இருக்கிறது. அந்த செயல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்திருக்கின்றான் இஸ்லாத்தின் மூலமாக, இஸ்லாத்தை சரியான முறையில் கற்றுக்கொள்வதன் மூலமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் இவ்வாறு கூறி காட்டுகிறான். கிராமத்து அரபிகள் இஸ்லாத்தை ஏற்ற போது அவர்கள் இஸ்லாத்திற்கு உபகாரம் செய்ததாக கூறினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக இவ்வாறு கூறினான், லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும். மாறாக நபியை நீங்கள் சொல்லுங்கள், இஸ்லாத்தை ஏற்றதன் மூலமாக நாங்கள் இஸ்லாத்துக்கு உபகாரம் செய்துள்ளோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். சொல்லுங்கள், அவ்வாறு அல்ல, இஸ்லாத்தை ஏற்றதன் மூலமாக இஸ்லாத்திற்கு நீங்கள் என்ன செய்யவில்லை, நீங்கள் உபகாரம் செய்யவில்லை. மாறாக இஸ்லாத்தை ஏற்றதன் மூலமாக நீங்கள் உபகார நிலையை பெற்றிருக்கிறீர்கள். பலில்லாஹு யமுன்னு அலைக்கும், மாறாக அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றான். அன் ஹதாக்குலில் ஈமான், ஈமானை உங்களுக்கு கொடுத்ததன் மூலமா அல்லாஹ் உபகாரம் செய்திருக்கின்றான். இன் குன்தும் சாதிக்கின், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் என்று அல்லாஹு தாலா இஸ்லாத்தினுடைய நியமத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ரெண்டு நியமத்துகளில் மிக மகத்தான நியமத்து எது என்று நான் அறிய மாட்டேன். ஒன்னாவது இஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்தது, இரண்டாவது மன இச்சையை பின்பற்றுவதை விட்டு நம்மை பாதுகாத்தது, என்னை பாதுகாத்தது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பித்அத் என்பது மன இச்சையை பின்பற்றக்கூடிய மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய நிலையாகும். பித்அத்திலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல முஸ்லிம் அல்லாத ஏனைய மக்களுடைய மத கலாச்சாரங்களிலும் அவர்களுடைய பண்பாடுகளிலும் கலந்து அவர்களோடு நாம் பயணிப்பதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களோடு நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய மத கலாச்சாரங்களில் என்ன செய்துவிடக் கூடாது, கலந்து விடக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. அல்லாஹு தஆலா பித்ஆவை விட்டு தவிர்ந்து மாற்று மத கலாச்சாரங்களை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல சலாமத்தான முஸ்லிமாக என்னையும் தங்களையும் ஆக்கி அல்புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.